மகாநதி சீரியலை விட்டு வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை வைஷாலி அவர்கள் சீரியலை விட்டு திடீர்னு விலகிட்டதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி முதன்முறையா நடிகை வைஷாலி அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியில ஒளிபரப்பாயிட்டு வர மகாநதி சீரியல் பட்டி தொட்டி எங்கும் ரொம்பவே பிரபலமாகி லட்சக்கணக்கான ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வராங்க. குறிப்பா இந்த சீரியல்ல வர ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கனால இந்த சீரியல் மக்கள் கிட்ட மட்டும் இல்லாம டிஆர்பிலையும் டாப்ல போயிட்டு இருக்கு. அதுலயும் காவேரி எப்போதாண்டா விஜய் கூட மீண்டும் சேருவாங்க அப்படின்னு பல ரசிகர்கள் ஆர்வமா பார்த்துட்டு வராங்க. ஆனா அதே சமயத்துல விஜயோட பழைய காதலியா வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை வைஷாலி அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்ட மாதிரி தான் எபிசோட் போகுது. என்னதான் வெண்ணிலா கேரக்டர் சில பேருக்கு பிடிக்காம இருந்தாலும் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சீரியல் இன்னும் விறுவிறுப்பா போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் போது சடனா ஏன் அவங்க விலகுனாங்க, அவங்க விலக என்ன காரணம், ஒருவேளை காவேரியால தான் அவங்க சீரியலை விட்டு விலகினாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை வைஷாலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாநதி மாதிரி ஒரு சீரியல்ல எனக்கு வாய்ப்பு கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இந்த சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போகுது. இதுல ஒரு முக்கியமான கேரக்டர்ல என்ன நடிக்க சொன்னாங்க. என்னதான் என்னோட கேரக்டர் காவேரிக்கு பிரச்சனை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னோட கேரக்டருக்கான வலி மற்றும் நியாயத்தை ரசிகர்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சீரியல்ல இப்ப நான் உயிருக்கு போராடுற மாதிரி கதை போயிட்டு இருக்கு. இதனால என்ன அதிகமா காட்டல. உடனே பல ரசிகர்கள் நான் சீரியலை விட்டு விலகிட்டேன், அதுக்கு காரணம் காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா அது உண்மையே இல்ல. இப்போ நான் பிரெக்னண்டா இருக்கேன், அதனால தொடர்ந்து என்னால நடிக்க முடியல. அதே சமயத்துல நான் சீரியலை விட்டு விலகலாம் இல்ல, எனக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் மீண்டும் என்னோட கதையை கொண்டு வருவாங்க. வெண்ணிலா கேரக்டர் ஃபியூச்சர்ல மகாநதி சீரியல்ல இன்னும் பல எதிர்பார்க்காத விஷயங்களை பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நல்லபடியா டெலிவரி ஆக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை வைஷாலி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.